வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அடுத்த 25 கொஸ்டினுக்குரியதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். வாங்க 26வது கொஸ்டின். முருகு முருகு அப்படிங்கிற சொல்லின் பொருள் அல்லாதது கேட்டிருக்காங்கப்பா. முருகு அப்படின்னா தேன், மனம், அழகு அப்படிங்கிற பொருள் வரும். மலர் மட்டும்தான்ப்பா முருகு அப்படிங்கிறதுக்கு பொருள் வராது. வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பொருந்தா இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகத்தி அப்படின்னா எதில் வரும்? நெல், புல், அதுக்கு தான் அகத்தின்னு, அதுக்கு தான் தாள்னு வரும். அகத்திக்கு வந்து கீரை அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ கோரை புல், தென்னை ஓலை, மா இலை அப்படின்லாம் கரெக்டு. அகத்தி தாள் அப்படிங்கிறது வந்து தவறு. வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊக்கம் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஊக்கம் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் சோர்வு தான்ப்பா வரும். ஏன்னா ஊக்கம்னா ஆக்கம், பக்கம், தெளிவு அப்படிங்கிற 3 மீனிங்கையும் தரும். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின். உண்மை அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. உண்மை அப்படின்னா பொய் அப்படின்னு அர்த்தம். அது உண்மை பேசுதல், அதுக்கு ஆப்போசிட் பொய் பேசுதல். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஐயம் அப்படின்னா நமக்கு டவுட்டு, சந்தேகம் அந்த மாதிரி மீனிங்கு. அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? தெளிவு அப்படின்னு தான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டல்ல அப்படின்னா 2 + அல்ல அப்படின்னு வரும். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சிறப்புடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அப்படின்னா சிறப்பு பிளஸ் உடையார் அப்படிங்கிறது வந்து சிறப்புடையார் அப்படிங்கிற மீனிங்ல வரும். நெக்ஸ்ட் பாருங்க. என்று பிளஸ் உரைக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து என்றுரைக்கும் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க. இந்த பத்தியை படிச்சு 5 கொஸ்டின் கீழே கேட்டிருக்காங்க. இதை படிச்சு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்பயுமே பத்தியிலிருந்து கொஸ்டின் கேட்டுட்டாங்க அப்படின்னா நீங்க டைரெக்டாக பத்தியை படிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கீழே இருக்க கொஸ்டினை படிச்சுட்டு அதுக்கு பிறகு மேலே இருக்க பத்திக்கு வாங்க. அப்போதான் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் அந்த பத்திக்குரிய கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? திராவிட மொழி குடும்பத்தின் மூத்த மொழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் படிச்சிட்டிங்களா? ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. திராவிட மொழி குடும்பத்தின் தொன்மையான மூத்த மொழியாக திகழ்கின்றது தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தமிழ் டிக் பண்ணிருங்க. அடுத்த கொஸ்டின் போய் படிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? எந்த ஆய்வுக்கு தமிழ் மொழி பெருந்துணையாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ விட்ட இடத்துல இருந்து படிங்க. எந்த இடத்துல விட்டீங்க? இப்போ தமிழ் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம விட்டோம். இப்போ அடுத்த லைன் படிங்க. பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக அமைந்துள்ளது. அந்த புஸ்டாப் வரைக்கும் படிச்சு முடிச்சிருங்க. இப்போ எது வரைக்கும் அமைந்துள்ளது வரைக்கும் படித்தேன். அப்போ இந்த இதில் எந்த ஆய்வுக்கு தமிழ் மொழி பெருந்துணையாக உள்ளது அப்படின்னா நமக்கு வந்து ஒப்பியல் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சராக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
தமிழ் மொழி எத்தகைய பண்பு கொண்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம எங்கே ஸ்டாப் பண்ணமோ அந்த இடத்துல இருந்து பாருங்க, அமைந்துள்ளது வரைக்கும் படிச்சாச்சு. அடுத்து வந்து தமிழ் மொழி மூல திராவிட மொழிகளின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து வருகிறது. அந்த ஸ்டாப் வரைக்கும் படிச்சிருங்க. நமக்கு அப்போ ஆன்சர் கிடைச்சிருச்சு. அப்போ அடுத்து என்னது, தேர்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரு? தமிழ் மொழி எத்தகைய பண்புகளை கொண்டது அப்படின்னா புதுப்பித்தல் பண்புகளை கொண்டுள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தமிழ் மொழி எவற்றை பாதுகாத்து வருகிறது அப்படின்னு இருக்காங்க. அடுத்து பாருங்க, அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப லாஸ்ட் வந்து என்னது, மூல திராவிட மொழியின் பண்புகள் அப்படிங்கிறதா இதுக்குரிய ஆன்சரா வரும். சரிங்களா? அந்த பாராகிராஃபை படிக்கும்போது தெளிவாக படிச்சிருங்க. கீழே என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வந்து பார்த்து ஆன்சர் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழ் மொழி எதில் மாறுபடாமல் உள்ளது? தனித்தன்மை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்குக. சிறுமி டேஸ் கையில் மலர்கள் வைத்திருந்தாள் அப்படிங்கிறது வந்து சிறுமி தனது கையில், ஏன்னா அந்த சிறுமி வந்து அவளோட கைகளில் தான் மலர்கள் வச்சிருந்தா. தமது அப்படின்னு வராது, தாம் அப்படின்னா பன்மையில வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அப்படின்னா அதாவது சிங்களம் அப்படியே சொல்லணும், மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது அப்படின்னு தான், அதான் சரி. மாறுவாள் அப்படிங்கிறது பெண்பாலில் வந்துடும், மாறுகிறார்கள் அப்படிங்கிறது பன்மையில் வந்துடும், மாறுகின்றன அப்படிங்கிறது பன்மையில் வரும். அப்போ மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது அப்படிங்கிறது தான் சரி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடுக்க. அதாவது இவங்க பிழையற்ற தொடர் கேட்கலப்பா, பிழையுள்ள தொடர் கேட்டிருக்காங்க. அப்ப இது 1000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன அப்படிங்கிறது தான் பிழையான சொல். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பொருத்தமான இணை எது அப்படிங்கிறாங்க. பொருத்தமான இணைனா அல்லல் சேறு அப்படிங்கிறது தான் பொருத்தமான இணை. கமுகு அப்படின்னா பாக்குன்னு வந்துடும், நந்து அப்படின்னா சங்குன்னு வந்துடும், முத்தம் அப்படின்னா முத்துன்னு வந்துடும். மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இங்கே அல்லல் சேறு அப்படிங்கிறது தான் பொருத்தமான இணை. அடுத்த ஒன் பாருங்க, சொல் பொருள் பொருத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வையம் அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் உலகம். நவிழல் அப்படின்னா சொல்லல். தணல் அப்படின்னா நெருப்பு, தணலா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. அனித்து அப்படின்னா அருகில், அனித்து அப்படின்னா அனைத்து அப்படிங்கிற மீனிங்ல வரும், அருகில் பக்கத்துல அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சரியான பொருளை அறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோட்டி அப்படின்னா மன்றம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இது சொற்பொருள்பா, டைரக்டாக நமக்கு படித்தாதான் தெரியும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. இன்று பேருந்துகள் ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிழையை வந்து திருத்த சொல்லியிருக்காங்க. ஓடாது அப்படின்னு வராது, ஓடா அப்படின்னு தான் வரும். இன்று பேருந்துகள் ஓடா, அதான் சரியான வாக்கியம். அடுத்து பாருங்க. ஒரு ஓர் என்ற சொற்களை நிறைவு செய்க. ஏற்கனவே நம்ம நடத்தியிருக்கோம். உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா ஓர் அப்படின்னும், உயிரெழுத்து வரல அப்படின்னு உயிர்மெய் எழுத்து வந்துச்சு அப்படின்னா ஒரு அப்படின்னும் நம்ம போடணும். அப்போ இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ நம்ம ஓர் இரவும் ஒரு பகலும் அப்படிங்கிறதான் சரியான ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. படு பட்டது அப்படின்னு வந்தாவே செயப்பாட்டு வினைத்தொடர் தான். அதோட சேர்ந்து மூன்றாம் வேற்றுமை ஆள் அப்படிங்கிறது வந்து சேர்ந்து வந்துடும். அது ரெண்டுமே வந்துச்சு அப்படின்னா செயப்பாட்டு வினைத்தொடர் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்தது அப்படிங்கிறதான் சரியான வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முள் அப்படின்னா அந்த கூட்டு பெயர்கள்ல என்ன வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முள் புதர் அப்படின்னு தான்ப்பா வரும். வயல் வந்து அந்த வயல் வெளி அதை சொல்லுவோம்ல அது. கொள்ளை அப்படிங்கிறது கம்மங்கொள்ளை, அந்த கம்பு அதெல்லாம் இருக்குல்ல அதோட கூட்டு பெயரை வந்து கம்பங்கொள்ளைன்னு சொல்லுவாங்க. தோட்டம் வந்து பூக்கள் சேர்ந்து இருக்கிறது, பூந்தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மறுபடியும் சொற்களின் கூட்டு பெயர்கள் தான் கேட்டிருக்காங்க. ஆழம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆழம்னா என்னது? காடு, ஆலங்காடு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆழம் அப்படின்னா காடு அப்படிங்கிற மீனிங்ல வரும். இலுப்பை அப்படின்னா தோட்டம், இலுப்பை தோட்டம் அப்படின்னு வரும்ல அது. கம்பம் அப்படின்னா கம்பம் கொள்ளை சொன்னோம்ல. கீரை அப்படின்னா கீரை பாத்தி. சரிங்களா? இதோட 50 கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. அடுத்த 50 கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.